இங்கே ஹோட்டலில் தங்கமயிலுக்கு யூனிஃபார்மு தலையில் போடுற கேப்பெல்லாம் கொடுத்து போட சொல்கிறாங்க. அதை போடும்போது தங்கமயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் கூட வேலை செய்கிற லேடி பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே பாருங்கள் ரெண்டு கஸ்டமர் எந்திரிச்சு போகிறாங்களா சாப்பிட்டு அவங்க டேபிளை போய் தொடமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தங்கமயில் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கவும் என்னம்மா உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்க போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியை கொடுத்து அனுப்புகிறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அந்த டேபிளில் வந்து நின்றுட்டு கஸ்டமர் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போன அந்த பிளேட்டெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அதை எப்படிடா எடுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வேலை இல்லை, நம்ம இந்த வேலைக்கு தெரிஞ்சு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டத்தோடய அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மா இங்கே கால் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தங்கமயில் ஃபோனை கட் பண்ணிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அவங்க அம்மா மறுபடியும் திரும்பவும் கால் பண்ணவும் சரின்னு சொல்லிட்டு எடுத்து என்னம்மா இப்போ எதுக்குமா ஃபோன் பண்ணுற, ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற, ஏன் வந்து ஃபோனை கட் பண்ணி விடுற அப்படின்னு சொல்லவும் பின்ன எதுக்கு நீ கால் பண்ண போற, வந்துரு வந்து வீட்டில் வந்து பேசாமல் உட்காந்துட்டு போ அப்படின்னு தானே கூப்பிட போற, நீ வேற என்னத்தை சொல்லிட போற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே வந்துட்டு இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன் ஹோட்டல் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உங்கள் அம்மா என்னடி சொல்கிற அப்படிங்கவும் ஆமாம் நான் இப்போ வந்து சேர்ந்துட்டு இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ வைமா ஃபோனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்னடி மயிலி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் மேனேஜர் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்தவர் ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு இருக்க, நீ வந்து ஃபோன் பேசுறதுக்காக தான் நான் வந்து உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கேனா, ஃபோனை கட் பண்ணிட்டு வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு ஃபோனை கட் பண்ணாமையே பேக்கெட்டில் வச்சுட்டு ஆ சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர் அங்கிருந்து போகவும் இங்கே மயில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா லைனில் ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அவங்க ஷர்ட் பேக்கெட்குள்ளே ஃபோனை கட் பண்ணவே வச்சிடுறாங்க. அதனால அவங்க அம்மா ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பவும் கால் பண்ணுறாங்க. இங்கே மயில் ஃபோனை எடுக்காதனால மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. யோ எங்கேயா இருக்கு அப்படின்னு சொல்லவும் இங்கே தான் நான் நம்ம தெருமுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னாச்சுன்னு சொன்னாதான் வருவியா, ஒரு விஷயமா வந்து பேசணும், வீட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே மயிலோட அம்மா ஃபோன் பண்ணவும் அவங்க அப்பாவை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே வரவும் அப்போ கோமதி இருந்துட்டு பாருங்க சம்மந்தி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறாங்க. அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு எப்படி இருக்கீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லவும் எனக்கு என்ன நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட இந்தாங்க ஆப்பிள் அரைஞ்சு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் தம்பியோட கல்யாணத்துக்கு வர முடியல, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு இந்த சினிமாவில் வர மாதிரி வந்துட்டு பழனியோட கல்யாணத்தில் வந்துட்டு திடுக்கிடும் சம்பவங்களும் நடந்துச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பாண்டியன் வந்துட்டு ஆமாம் அம்மா நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி என்னென்னமோ நடந்து போச்சு. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு எப்படியோ வந்துட்டு பழனிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகி நீங்கள் நினச்ச மாதிரி எங்கள் கூடயே வந்துட்டாருல்ல, ஆமா சம்மந்தி என் தம்பி வந்துட்டு எங்கள் வீட்லேயே எங்கள் கூடயே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லவும் சரி தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், குடும்பத்துக்கு வந்து ஏற்ற பொண்ணாக தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இருங்க நான் போய் காஃபி போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு இல்லை கோமதி நீ போய் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் கோமதி எங்கிறது போகிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காஃபி போட்டு வந்து கொடுக்கவும் அப்போ அவங்க மயிலோட அம்மா இருந்துட்டு ஆமாம் என்ன வீட்டில் யாரையுமே காணோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லவும் ஆமாம்மா எல்லாரும் வந்து கடை வேலை காலேஜுங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஏன் சம்மந்தி நீங்கள் மயில்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுனீங்களா, புதுசாக எல்லாம் வேலைக்கு சேர்ந்துருக்குது, அதை பற்றி ஏதாவது சொல்லுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவே பார்த்துட்டு ஆமாம் சம்மந்தி, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவகிட்ட பேசணும், அவள் புதுசாக வேலைக்கு போய் சேர்ந்துருக்க இடம் வந்துட்டு ரொம்ப தூரமாம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி இருந்துட்டு ஆமாம் சம்மந்தி, நாங்களும் வந்துட்டு அவகிட்ட சொன்னோம், இங்கே பக்கத்துலேயே எங்கேயாவது வேலை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னதுக்கு அவளுக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அங்கே போய் சேர்ந்துருக்கா. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு ஆமாம் நாங்களும் வந்துட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தா அவள் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் இருந்துட்டு பரவாயில்ல இருந்துட்டு போட்டு சம்மந்தி, பிடிச்ச வேலைக்கே போகணும்னு சொல்லி ஆசைப்படுது, போயிட்டு போகட்டும் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட மயிலோட அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே மயிலோட அப்பா இருந்துட்டு நாங்கள் இங்கே பக்கத்தில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தோம், அப்படியே வந்துட்டு உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஆனால் அந்த சொந்தக்காரங்க வீட்டில் இந்த மாதிரி மயில் வேலைக்கு போகுதுன்னு சொல்லி சொன்னோம், அதை கேட்டு அவங்க ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பாண்டியன் வந்துட்டு இதில் அதிர்ச்சியாகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு இல்லை சம்மந்தி, எங்கள் குடும்பத்திலாம் வந்துட்டு பொட்ட பிள்ளைய வந்துட்டு வேலைக்கு அனுப்புகிற பழக்கமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பாண்டியன் சிரிச்சுட்டு என்ன சம்மந்தி நீங்கள் இன்னும் எந்த காலத்தில் இருக்கீங்க, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் வந்துட்டு ராக்கெட் ஓட்டுது, போய் ஆகாசத்துலேயே போய் உட்காந்துட்டு இருக்குதுங்க, ஆனால் நீங்கள் என்னடானா பிள்ளைய வேலைக்கே அனுப்ப மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கவும் அதை கேட்டு மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா அப்படி சிரிச்சுட்டு சமாளிச்சுட்டு ஆமாம்மா ஒவ்வொரு குடும்பத்தில் வந்துட்டு ஒவ்வொரு பழக்கம் இருக்கு இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு கல்யாணம் ஆன நாள்ல இருந்துட்டு ஏன் வந்துட்டு என்னை வேலைக்கு போகிறக்கே விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கோமதி கேட்டுட்டு இருக்கா. அதே மாதிரி நாளை பின்ன வந்துட்டு மயில் கேட்டக்கூடாது இல்லையா, அதனால தான் சரி அந்த பொண்ணுக்கு பிடிச்ச வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மயிலுக்கு வந்துட்டு இந்த வேலை வந்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிருக்குது, அதனால வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கட்டுமே, இதில் உங்களுக்கு என்ன சம்மதி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு இல்லை மருமகங்களை வந்துட்டு வேலைக்கு அனுப்புனீங்க அப்படின்னா வந்து உங்களை எல்லாம் வந்துட்டு ஊருக்குள்ளே தப்பாக சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் இங்கே கோமதி இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை மருமகங்களெல்லாம் வந்துட்டு சம்பாதிக்க விட்டு அந்த காசில் வந்துட்டு நீங்கள் குடும்பத்தை நடத்துறீங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களா. அதை கேட்ட கோமதியோட முகமே மாறிடுது. ஆனால் அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா இங்கே சிரிச்சுட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, நீங்கள் வந்துட்டு இப்போ எந்த உலகத்தில் வாழ்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, வாழ்ந்தாலும் ஏசு தாழ்ந்தாலும் ஏசுன்னு சொல்லி உலகத்தில் வந்துட்டு இப்படி தான் இருப்பாங்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம பயந்துட்டு உட்காந்துட்டு இருந்தால் பொழப்பு நடத்த முடியுமா? பாண்டியன் இப்படி சொல்லவும் மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா என்ன இந்த ஆள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரியே அவங்க அப்பாவை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, நாங்கள் மருமகங்க சம்பாதிக்கிற காசை வந்துட்டு ஒரு நாள் இங்கே வாங்கினது கிடையாது, இதுக்கு முன்னாடி வாங்கினது இல்லை, இனிமேலும் நாங்கள் வாங்க போகிறது கிடையாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, மீனா வந்துட்டு முதல் முதல்ல சம்பளம் வாங்கினதே வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். இப்போ வரைக்கும் வந்துட்டு அவள் எவ்வளோ சம்பளம் வாங்குறா என்ன ஏதுன்னு சொல்லி எங்களுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே தெரியாது. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு இல்லை இல்லை சம்மந்தி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் ஊருக்குள்ளே வந்துட்டு ஒரு மாதிரி பேசுவாங்களா அதுக்கு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு என்ன சம்மந்தி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, பொட்டை பிள்ளைங்க வந்துட்டு வேலைக்கு போகிறத வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சுயமரியாதையும் வந்துட்டு அதிகரிக்குமாமா. இதெல்லாம் வந்துட்டு நானாக சொல்லல சம்மந்தி, ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு அம்மா வந்துட்டு பேட்டி கொடுத்துச்சு, அதை தான் நான் கேட்டேன். அதில் அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுங்களா, பொம்பளை பிள்ளைகளை வந்துட்டு வேலைக்கு அனுப்புங்க, அவங்களுக்கு வந்துட்டு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு தைரியம் வரும், நம்பிக்கை வரும், அவங்களும் வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில சுயமரியாதையோட வாழுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதே மாதிரி நம்ம வீட்டு பொண்ணுங்களும் சுயமரியாதையோட வாழட்டுமே, இதில் என்ன சம்மந்தி தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மயிலோட அம்மா வந்துட்டு சரி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு இதில் வேலைக்கு போகிற வரதுக்கு வந்துட்டு 1.5 மணி நேரம் ஆகுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதான் சரவணன் வந்துட்டு அவனே கொண்டு போய் விடுறான், திரும்பி வந்து சாயந்தரம் அவனே கூட்டிகிட்டு வந்துடுறான் நல்ல வண்டியில். அதை கேட்ட மயிலோட அம்மா இருந்துட்டு அப்போ பாவம் மாப்பிள்ளை அவருக்கு தானே வீணா அலைச்சல் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பாண்டியன் சிரிச்சுட்டு அட நீங்கள் வேற அதை வந்துட்டு உனக்கு பிடிச்சி போய் ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு கோமதியை பார்த்து ஏன் சம்மந்தி அப்போ எல்லாரும் வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா வீட்டு வேலை எல்லாமே நீங்களே இழுத்து போட்டு தனியாக ஒரு ஆளாக செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு இல்லை சம்மந்தி, சமையல் வேலையெல்லாம் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் செய்வோம், அதுக்கப்புறம் இந்த வீட்டை சுத்தம் பண்ணுறது துவைக்கிறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு நானே தனியாக ஒரு ஆளாக செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என் தம்பி பொண்டாட்டி சுகன்யா வேற வந்துட்டால, அதனால் மத்தியானத்துக்குள்ளே எங்களுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிடும், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நானே சும்மா தான் சம்மந்தி இருப்பேன். அப்பவும் மயிலோட அம்மா இருந்துட்டு மயிலுக்கு வந்துட்டு இது ஒன்று தான் கவலை, நான் வேலைக்கு போகிறங்காட்டிக்கு வந்துட்டு அத்தைக்கு வந்து ஒத்தாசையே ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி இருந்துட்டு இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சம்மந்தி, என் வேலையை நானே பார்த்துக்குவேன், எனக்கு அதில் எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்பவும் மயிலோட அம்மா இருந்துட்டு இல்லை மயிலோட வேலை அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே பாண்டியன் இருந்துட்டு ஏன் சம்மந்தி உங்களுக்கு வந்துட்டு மயில் வேலைக்கு போகிறதுல வந்துட்டு சம்மதம் இல்லையா, ஒரு வேளை அதை பற்றி தான் நீங்கள் பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா? அதை கேட்ட மயிலோட அம்மா இருந்துட்டு சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லவும் அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு அடட மயில் வந்துட்டு உங்கள் வீட்டு பொண்ணு, அவளை வந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக வேலைக்கு அனுப்புறீங்க, அவள் போறா, இதில் எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பாக்கியா நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கவும் அப்போ பாக்கியம் இருந்துட்டு ஆமாம் சம்மந்தி, எனக்கு மயில் வந்துட்டு வேலைக்கு போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே வேலைக்கு போகாட்டி என்ன, ஒரு பிள்ளைய பெற்றுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வந்துட்டு வேலைக்கு போகலாம்ல, அதை தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டு என்ன இனி மயிலுக்கு குழந்தை பிறக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட கோமதி என்ன சம்மந்தி இப்போல்லாம் வந்துட்டு முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது, அவங்களாம் வந்துட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தானே குழந்தையெல்லாம் பெற்றுக்கிறாங்க. என்ன சம்மந்தி நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து குழந்தை உண்டானதுக்கப்புறமா வந்துட்டு அவளுக்கு நீ வேலைக்கு போக சொல்லுவீங்க போல இருக்குது, அப்படி போனால் வந்துட்டு அவளுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட கோமதி ஐயோ அப்படின்னு சொல்லவும் ஆனால் உடனே பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, அப்படி சூழ்நிலை வந்தால் ஒரு காரை பிடிச்சாத வந்துட்டு என் மருமகளை நான் வேலைக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு மயிலோட அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் பிளந்துட்டு பார்க்குறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, மயில் வந்துட்டு இது ஆசைப்பட்டு போகிற வேலை, அது சந்தோஷமா போயிட்டு போகுது, இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாருங்க சம்மந்தி, வீட்டுக்கு வந்து வாழ வந்த புள்ள வந்துட்டு சந்தோஷமா இருந்தால் தான் நாங்களும் வந்துட்டு சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கோமதி நான் சொல்கிறது சரிதானே அப்படிங்கவும் அப்போ கோமதி வந்துட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, மயிலோட தங்கச்சி படிச்சு முடிச்சுட்டு இருக்குதுல்ல, படிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளையும் வந்துட்டு வேலைக்கு அனுப்புங்க, இந்த மாதிரி சொந்தக்காரங்க சொல்றதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் காதில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சம்மந்தி சரி சரி அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. ஏன்னா சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு நம்மளை குழப்பி விட்டு தான் வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும் அப்போ மயிலோட அப்பாவும் இருந்துட்டு ஆமாம் சம்மந்தி ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு நீங்கள் வரதே எப்பாவது டைமு, ஏன் உடனே கிளம்பட்டு என்ன அப்படின்னு சொல்லவும் அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு, இல்லை சம்மதி, நாங்கள் இன்னொரு நாள் வரோம், எங்களுக்கு இப்போ வேலை இருக்குது, இன்னொரு நாள் வரும்போது நாங்கள் வந்துட்டு உட்காந்து மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு நான் வேணா ஏதாவது ஆட்டோ எது பிடிச்சி தரட்டுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், தெருமுனையில் போனால் கண்டிப்பாக ஆட்டோ கிடைக்கும், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லிட்டு அங்கிறது கிளம்புறாங்க.